بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதற்கு முன்பாக அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கிய காஃபிர்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். அல்லாஹுவை மாத்திரமே வணங்க வேண்டும், அல்லாஹு ரப்புல் ஆலமீனையே நாம் ஒருமைப்படுத்த வேண்டும். அவன் எத்தகைய பண்புக்கு உரியவன், அவனுடைய வல்லமை என்ன, அவனுடைய தகுதி என்ன என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் சொல்கிறான். படைத்தவன் மாத்திரமே கைவசம் வைத்திருக்கிற விஷயங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இங்கே வரிசைப்படுத்துகிறான். நபியை நீங்கள் கேளுங்கள், குல்மை எர்சுக்குக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்தி, வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிப்பவன் யார் என்று நீங்கள் கேளுங்கள். அம்மை எம்லிகு ஸம்அ வல் அப்சார, பார்வை புலன்களையும் செவிப்புலன்களையும் கைவசம் வைத்திருப்பவன் யார் என்று நீங்கள் கேளுங்கள். ஒமை யுஹ்ருஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ யுஹ்ருஜுல் மையித்த மினல் ஹய்யி, உயிர் இல்லாதவையிலிருந்து உயிர் உள்ளவையை வெளியாக்கியவன் யார்? உயிர் அற்றவையிலிருந்து உயிர் உள்ளவையிலிருந்து உயிரற்றவையை வெளியாக்கியவன் யார் என்று கேளுங்கள். ஒமை யுதப்பிருல் அம்ர, காரியங்களை நிர்வகிப்பவன் யார் என்று கேளுங்கள். இப்படியெல்லாம் கேட்டால் அந்த மக்கத்து குஃபார்கள் ஃபசயகூலூன், அவர்கள் சொல்வார்கள் அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஃபகுல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அஃபலா தத்தகூன், அந்த இறைவனை அந்த அல்லாஹுவை நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா என்று நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொடரிலே இந்த தொடரான இந்த வசனங்களில் அல்லாஹினுடைய வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய ஆதாரங்களை, அல்லாஹ் ஒருவன் என்பதற்கான ஆதாரங்களை, தன் கைவசம் வைத்திருக்கிற அந்த ஆதாரங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரிசைப்படுத்துகிறான். ஆம், வானங்களிலிருந்தும் பூமியிலிருந்தும் உணவளிப்பவன் அவன்தான். வானத்திலிருந்து பூமியில் என்றால் வானத்திலிருந்து மழை பொழிதால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியை விளைவிக்க வைக்கிறான். வானத்திலிருந்து மழை பொழிகிறது, பூமியிலிருந்து விதவிதமான புற்பூண்டுகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்துகிறான்.
அந்த ரிசுக்கு என்பது அவன் கைவசம் வைத்திருக்கிறான். உலகத்திலே மூன்றை அவன் மாத்திரமே செய்ய முடியும், இரணமும் இரண்டாவது மரணமும். அதே போன்று ஒரு மனிதனை உயிராக்குவது, மரணிக்கிற இந்த விஷயத்தை, இந்த மூன்றையும் படைத்தவன் மாத்திரமே. இதை செய்பவன் உண்மையிலேயே அவன்தான் படைத்தவன், அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன், அந்த ராசிக் அல்லாஹுதான் என்பதை நீங்கள் உணர்ந்து அந்த அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மக்கத்து காஃபிரிடத்திலே உரைக்க கூற சொல்கிறான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன்தான் எல்லோருக்கும் உணவளிக்கக்கூடியவன். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மனிதன், இரண்டு விஷயம் இருக்கிறது. ஒருவன் பிறந்து இறந்தான் என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக கபரிலே அடக்கப்படுவான். யாராவது மூத்தானவர்கள் அவர் அடக்கப்படாமல் யாரும் இருக்கிறார்களா? இல்லை. எப்படியாவது அவரை இறந்தவர்கள் பூமிக்குள் சென்று விடுவார்கள். இது எல்லாம் நமக்கு தெரியும். அதே போன்று பிறந்தவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக உணவளிப்பான். எப்படி இறந்ததற்கு பிறகு நமக்கு மண் என்பது கபுரு, எப்படி கட்டாயம் கபருக்குள் செல்வோமோ அதே போன்று உலக வாழ்க்கையில் நாம் இருக்கிற வரையிலும் நமக்கு கண்டிப்பாக ரிசுக்கு வந்தே தீரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தமூத்து நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிசுகஹா. அவனுடைய ரிசுக்கு பரிபூர்ணமான வரையிலும் எந்த ஆத்மாவும் மரணிக்காது. அவனுடைய ரிசுக்கு பரிபூர்ணமானால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுக்கு என்று நிர்ணயிக்கப்பட்ட ரிசுக்கு வரையிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது அவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ராசிக், அவன் உணவளிப்பவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் தவக்கல்தும் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லரஸக்கக்கும் கமா இர்சுக்குத் தைரு. நீங்கள் அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டிய விதத்தில் வைத்தால் எப்படி பறவைகளுக்கு அல்லாஹ் உங்களுக்கு உணவளிக்கிற பறவைகளுக்கு உணவளிப்பதை போன்று கண்டிப்பாக உங்களுக்கு உணவளிப்பான். தகுது ஹிமாசன் வத்தருஹு வத்தரூஹு விதானா. எப்படி காலை நேரத்திலே அது காலியாக செல்கிறது, மாலை நேரத்தில் வயிறு நிறைந்து வருகிறதோ அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு உணவளிப்பான். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரதியல்லாஹு அன்ஹு இருவரும், இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரிசுக் இருக்கிறதே, நாம் கஷ்டப்பட்டாலும் முயற்சி செய்தாலும் முயற்சி செய்யாவிட்டாலும் அல்லாஹ் உணவளிப்பான் என்கிறார்கள். ஒமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிசுக்குஹா, பூமியிலே உள்ள அனைத்துக்கும் அல்லாஹ் உணவளிப்பவன் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான் என்பதை சொல்வார்கள் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், முயற்சிக்க வேண்டும், முயற்சி செய்தால்தான் கிடைக்கும் என்று தன்னுடைய உஸ்தாத் இடத்திலே சொல்கிற பொழுது, ஆனால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன கருத்திலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எப்படியாவது நம்முடைய உஸ்தாதுக்கு அதற்கான தலீலை, அதற்கான ஆதாரத்தை சொல்ல வேண்டும், முயற்சி செய்தால்தான் உணவு கிடைக்கும் என்பதை என்பதை சொல்லும் விதமாக அவர்கள் முயற்சிக்கிறார். ஒரு நாள் வீதியிலே சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு முதியவர் ஒரு பழக்கூடையை சுமந்து செல்கிறார், சுமக்க முடியாமல். உதவிக்கு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களை அழைக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவும் அந்த முதியவருக்கு உதவி செய்து அந்த பழக்கூடையை கொஞ்சம் சுமந்து சென்று அவர்கள் செல்ல வேண்டிய இடத்தில் கொண்டு போய் கொடுக்கிறார்கள். அந்த முதியவர் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு அதிலிருந்து கொஞ்சம் பழங்களை கொடுக்கிறார்கள் அன்பளிப்பாக. இப்பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி நினைக்கிறார், நாம் இந்த உணவு நமக்கு இந்த ரிசுக்கு எப்படி கிடைத்தது? அவருக்கு உதவி செஞ்சதுனால தானே கிடைச்சிச்சு. நம்ம முயற்சி செஞ்சோம், அவருக்கு ஒரு உதவி செஞ்சோம், அல்லாஹ் ரபுல்லா ரிசுக்கை தந்திருக்கிறான். இது ஒரு நல்ல ஆதாரமாக இருக்கிற நம்முடைய உஸ்தாதிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உஸ்தாத் இடத்துல போய் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இடத்துல போய் சொல்கிறார். உஸ்தாத் அவர்களே பாருங்கள், இது மாதிரி ஒரு மனிதர் சென்றார், அவருக்கு நான் உதவினேன், நான் முயற்சி செய்தேன், அந்த உதவியின் மூலமாக எனக்கு ரிசுக்கு கிடைத்தது பாருங்கள் என்று சொன்னார்கள். உடனே அதிலிருந்து கொஞ்சம் பழங்களை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஷாஃபி இமாம் கொடுத்தார்கள். அதை சாப்பிட்டு முடித்துவிட்டு சொன்னார்கள், முஹம்மது இப்னு இத்ரீஸ் ஷாஃபி அவர்களே பாருங்கள், நீங்கள் முயற்சி செய்து உங்களுக்கு கிடைத்தது, நான் எந்தவித முயற்சி செய்யாமலே எனக்கு இந்த பழம் கிடைத்தது என்று அவர்கள் சொல்ல வந்த அந்த கருத்தில் அவர்களுக்கு ஆதாரமாக இந்த விஷயத்தையே அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது? ரிசுக்கு என்பது முயற்சித்தாலும் முயற்சிக்காவிட்டாலும் கண்டிப்பாக நமக்கு நிர்ணயிக்கப்பட்டது. சிலது முயற்சி செய்து கிடைக்கும், சிலது முயற்சிக்காமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவதை கண்டிப்பாக தந்து கொண்டே இருப்பான். அல்லாமா ரூமி ரஹிமஹுல்லா அலைஹி சொல்வார்கள், எப்படி தாகமாக இருப்பவன் தாகித்தவன் தண்ணியை தேடி செல்கிறானோ அதே போன்று தண்ணீரும் தாகித்தவனை தேடி செல்கிறது. இதுதான் உண்மை. தாகம் எடுக்குது, தண்ணி எங்கடா இருக்குதுன்னு நம்ம தேடுறோம், இது நம்ம ரிசுக்கை தேடி போகிறோம்.
சில நேரத்தில் தண்ணீரும் கூட நம்மளை தேடும். நம்ம தே- தே- நம்ம நம்ம அதை எதிர்பார்க்காமலே நமக்கு என்ன செய்யும், வரும். ரிசுக்கு அப்படித்தான் என்று அந்த இமாம் ஆஹ், அல்லாமா ரூமி ரஹிமஹுல்லா அலைஹி அவர்கள் சொல்வார்கள். அப்போ இதிலிருந்து இது போன்ற குர்ஆனுடைய வசனங்கள் நிறைய படிப்பினைகளை நாம் பெறுகிறோம். குல்மை எருசுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிப்பவன் யார் என்று கேளுங்கள். அதற்கு அந்த மக்கத்து குஃபார்கள் சொல்வார்கள், ஃபயசயகூலூன் அல்லாஹ் என்று சொல்வார்கள். இதுபோன்று அல்லாஹ் ரப்பு ரப்புல் ஆலமீனுடைய அட்டாட்சிகளை அல்லாஹ் அடிக்கடி அ- அடுக்கடுக்காக இங்கே அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை வழங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.